உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பிலான வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் இடம்பெற்றது. பிரதிவாதிகள் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அதன்போது பிரதிவாதிகள் உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு தாக்கல் செய்துள்ளமையினால் சாட்சி விசாரணைகள் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகிய முன்னாள் அமைச்சர்களுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு நிலை மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி ஆகியோருக்கு எதிரான வழக்கில் பட்டியலிடப்பட்டுள்ள ஆவணங்கள் அல்லது அவற்றின் மூலப்பிரதிகள் காணப்பட்டால் இவ்வாரத்திற்குள் அவற்றை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் 14,000 கரம் போர்டுகள் மற்றும் 11,000 தாம் பலகைகளை சத்தோச ஊடாக இறக்குமதி செய்து ஜனாதிபதி வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் செயற்பாட்டு காரியாலயங்களுக்கு விநியோகிக்கப்பட்டதன் ஊடாக அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக அவர்களுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த வழக்குக்குரிய ஆவணங்கள் கொழும்பு மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைகளில் உள்ள வழக்குக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் குறித்த ஆவணங்களை ஒரு வாரத்திற்குள் கையளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையின் போது பிரதி மன்றாடியார் நாயகம் கருத்துரைக்கையில் ஆவணங்களில் ஒரு பகுதி கொழும்பு மேல் நீதிமன்ற மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கோப்புகளில் காணப்படுவதாக குறிப்பிட்டார். அதனை உரிய முறையில் ஆராய்ந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டினார். குறித்த கோரிக்கைக்கு மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகியோரின் சட்டத்தரணிகள் ஆட்சேபனைகளை தெரிவித்தனர். உரிய ஆவணத்தை நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதற்கு தீர்மானிக்கப்பட்டதோடு அவற்றை பிரதிவாதிகளுக்கு கையளிப்பதற்காக வழக்கு செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.